பாஜக ஆதரவு பெற்ற நிதிஷ்குமார் bjp ஆதரவோடு ஆட்சிக்கு வருவதற்காக சில சலுகைகளை பீகாருக்கு உடனடியாக வழங்குறாங்க. rss சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பவர்கள் வாக்களிக்கக்கூடாது. rss bjp சனாதன சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மட்டும் வாக்களித்தா போதும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போதும். அந்த வாக்கு எங்களுக்கு எதிராக தானே வருது. அப்போ அவர்களுக்கு வாக்குரிமை அற்றவர்களாக செய்வதுதான் வேலை. இந்த வாக்காளர்கள் எதிர்கட்சி பிரிஞ்சு போயிடும்னு அச்சப்படுறான். அப்படி பிரிஞ்சு போச்சுன்னா மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. இதற்காக போடப்பட்ட திட்டம் தான் இந்த புதிய வரைவு திட்டம். ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்கள், இவர்களை அதிகாரம் இல்லாதவர்களாக ஆக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த உரிமையும் போய்விடக்கூடாது. அடிமையாகவே இருக்கணும், அவன் உழைத்து கொண்டே இருக்கணும். rss பொறுத்த வரைக்கும் இது ஒரு hindutva நாடாக அறிவிக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளுபவர்கள் இங்கே இருக்கலாம், இல்லாத வெளியேறு. rss ஒரு ஆயிரம் ஆண்டு கனவு ஆட்சிக்கு வர்றது இப்போ அது வந்திருக்குது. இவர்களுடைய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸே இல்லாத இந்தியா, கம்யூனிஸ்டே இல்லாத இந்தியா, முஸ்லீம்களுக்கு அதிகாரம் இல்லாத இந்தியா, எங்கே திரும்பினையும் ராமர் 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 தான்.
நேயர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் tamizhathamizhapandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார்ல சட்டமன்ற தேர்தலானது நடக்க நடக்க போகுது. அதன் அதையொட்டி இப்போ election commission வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிறப்பு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது என்ன? பீகார் தேர்தலில் இது கொண்டு வரதுனால நிறைய மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து இதுக்கு நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சு கோர்ட்லலாம் கேஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்படி கேஸ் போடுற அளவுக்கு இது என்ன சொல்ல வருது? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ன்றது என்ன? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, பீகாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த வாக்காளர்கள் மிக எளிதாக அரசியல் கட்சிகள் தங்களுக்கு ஆதரவாக அந்த வாக்குகளை திருப்பி ஆட்சிக்கு வருவதுதான் பீகார் மாடல் ஸ்டைல். பீகாரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. பீகாரில் பள்ளிக்கூடம் நடப்பதாக அரசு ஆவணங்களில் இருக்குது. பள்ளிக்கூட கட்டடமே இல்லை. மரத்துக்கு கீழே மாணவன் படிச்சுட்டு இருக்கான். இப்போ இதெல்லாம் பீகாரனுடைய பலவீனங்கள். பீகாரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பாஜக ஆதரவு பெற்ற நிதிஷ்குமார் பி bjp ஆதரவோடு ஆட்சிக்கு வருவதற்காக சில சலுகைகளை பீகாருக்கு உடனடியாக வழங்குறாங்க.
பீகாரை சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலமாக மாற்றுவதாக bjp நிதிஷ்குமார் கூட்டணி அறிவிச்சிருக்கு. இதுதான் புதிய பீகாருக்கான திட்டம். இது தேர்தல் வருகிற பொழுது அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் உண்மையாகவே அதாவது மாவட்ட ஆட்சியாளருக்கு ஸ்பெஷல் அதிகாரங்கிறான். என்னன்னா, அரசு திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஸ்கூல் கட்டணும், ஒரு சமூக நல கூடம் கட்டணும், ஒரு புயல் மண்டபம் கட்டணும், இல்லை மக்களுக்கு இலவச வீட்டு மனை கொடுக்கணும், ஹவுசிங் போர்டு கட்டணும், குடிசை மாற்று வாரியம் கட்டணும். இதெல்லாம் கலெக்டர் அரசிடம் அனுமதி வாங்காமல் நேரடி அவரே ஆணை பிறப்பிக்கலாம், அவரே நிதி ஒதுக்கலாம். மாவட்ட கருவூலங்களிலிருந்து அவரே நிதி ஒதுக்கலாம். இது இந்த திட்டத்தை bjp நிதிஷ்குமார் கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக அமுல்படுத்துகிற திட்டம் தான் அந்த புதிய திட்டம். இதில் திட்டம்தான் புதுசாக இருக்கே தவிர பழைய கல் புதிய முந்தை,
ஆ, அப்படி பழைய விஷயம் இதுல இருக்கு.
பழைய விஷயந்தான் எல்லாமே.
ம்.
ஆனால் தேர்தல் வரைக்கும் பரபரப்பாக இருக்கும், அது முடிந்த பிறகு அது பழசாக போயிடும்.
சார், இதன் மூலமாக வந்து எப்பவுமே ஒரு இவங்க இந்திய குடிமகன் தான் அப்படின்றதுக்கு ஆதார் போதும்னு சொல்லியிருந்தது. இப்போ Aadhaar, voter I D, ration card இதெல்லாம் தாண்டி பெற்றோர்கள் அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கதா சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார். இந்த டாக்குமெண்ட்ஸ் ஏதோ பதினோரு வகையான டாக்குமெண்ட்ஸ், பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஓட்டுற ஓட்டு போடுற உரிமையே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து இந்த திட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்கதா சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, bjp நிதிஷ்குமாருக்கு அங்கே எதிர்ப்பு வலுக்குது.
ம். ம்.
எதிர்ப்பு வலுக்கிற பொழுது அவர்கள் இன்னும் அந்த வாக்கு சாவடியை இன்னும் கொஞ்சம் நவீனப்படுத்துகிறாங்க. ஏன் நவீனப்படுத்துகிறாங்கன்னா, எளிமையான மக்கள் மிக எளிதாக வாக்களிச்சிருவாங்க. அந்த வாக்குகளை அவர்கள் விலை பேசி அரசியல் கட்சிகள் வாங்க முடியும்.
ம்.
பணம் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடுவாங்க. அப்போ இது எதிர்கட்சிகள் செய்துவிடக்கூடாது, ஆளுங்கட்சி தான் செய்து செய்யணும்.
ம்.
பீகாரை பொறுத்த வரைக்கும் இன்னும் முழுமையாக நூறு சதவீத கல்வி வரல.
ம்.
பீகாரை சேர்ந்த ரயில்வே ஊழியர்கள் அஞ்சு லட்சம் பேர் இந்தியா பூரா இருக்கான். நீங்கள் அதை க கடலூர் செம்மாங்குப்பத்தில் தூங்கின பங்கஜ்குமாரே பீகாரை சேர்ந்தவன் தான்.
ம்.
ஆனால் அங்கு பீகார் முழுக்க பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ பொறியியல் கல்லூரிகளோ ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜோ இல்லை மருத்துவக் கல்லூரியோ மெரைன் இன்ஜினியரிங்கோ ஐடி செக்டாரோ இல்லை அது சம்பந்தமான கல்வியோ இதெல்லாம் வளர்ச்சி அடையவே இல்லை. வளர்ச்சி அடையாமல் ஆட்சிக்கு வருவதற்கான மலிவான சலுகைகளை எப்படி கொடுக்கலாம்? நிலமில்லாதவருக்கு நிலங்கிறாங்க, சர்வே எடுத்துகிட்டே இருக்காங்க. அரசு என்ன புறம்போக்கு எவ்வளோ இருக்குது, நிலம் இல்லாதவர்களுக்கு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கொடுக்க போகிறாங்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் கருணாநிதி ஆட்சி காலத்தில் வந்து இது இருபது வருஷம் சின்ன நிலம் கிடைக்கல. இதே போல தான் பீகாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒடுக்கப்பட்ட மா மக்கள் வாழ்கிற.
ஓட் போடணுன்றதா ஒரு அடிப்படை குடிமகனுடைய உரிமையா இருக்கு. அதையே வந்து ஒரு கோடி பேருக்கு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக அதுவே இல்லாம போகுது அப்படின்ற அதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே சார்.
இல்லை, அது என்ன காரணம்னா இவர்கள் இந்த ஒரு கோடி வாக்கு வாக்காளர்கள் இவ இவர்களுக்கான அடிப்படை அரசியல் இல்லை. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், இந்த ஒரு கோடி பேர் வாக்கையும் எதிர்கட்சி வாங்கி பிரித்து வாங்கிடுவான். bjp நிதிஷ்குமாருக்கு மட்டும் இந்த வாக்கு அப்படியே வாக்குப்பெட்டிகள் வரும். இந்த வாக்காளர்கள் எதிர்கட்சி பிரிஞ்சு போயிடும்னு அச்சப்படுறான். அப்படி பிரிஞ்சு போச்சுன்னா மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. இதற்காக போடப்பட்ட திட்டம் தான் இந்த புதிய வரைவு திட்டம்.
சார், அதே மாதிரி இப்போ பீகார் தொடர்ந்து பல மாநிலங்கள்ல அடுத்தடுத்ததாக தேர்தல் நடக்க போகுது. இப்போ வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், தமிழ்நாடு, இது மாதிரி bjpக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது அவங்களால வெற்றி பெற முடியாத மாநிலங்கள்ல கூட இது வந்து ஒர்க் அவுட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக இப்போ தமிழ்நாட்டுல வந்து வேறு மாநிலத்தவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வட மாநிலத்தவர்களுக்குலாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் வந்து தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்கறது கூட இது மூலமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு சரியானதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது உதாரணத்துக்கு இப்போ திருப்பூர் வந்து ஒரு பெரிய தொழில் நகரம். இந்த தொழில் நகரத்தில் பனியன் தொழிலாளர்களுக்காக நீங்கள் ஒரு இருபத்தி ஐயாயிரம் தொகுப்பு வீடுகள் கட்டுவதற்கும் திட்டம் இருக்குது. மூன்று கட்டமாக கட்ட போகிறாங்க. ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம் வீடு கட்ட போகிறாங்க. இந்த எட்டாயிரம் வீடுகளில் யார் குடியேறுவா? வட இந்திய தொழிலாளர் தான் குடியே குடியேறுவான். திருப்பூர் முழுக்க இப்போ வந்து வட இந்திய தொழிலாளர்கள் இல்லாமல் திருப்பூரை இயங்காது. முதல்ல மண்ணின் மைந்தர்கள் இருந்தான், இப்போ அவர்கள் இல்லை. மலிவான கூலிக்கு யார் வர்றா? வட இந்திய தொழிலாளி தான் வரான். அப்போ இவனுக்கு இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்தா ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர் குடியேறிடுவான். புருஷன் பொண்டாட்டி குழந்தை குட்டி புள்ள பையன்லாம். அப்போ இருபத்தி ஐயாயிரம் வீடுகளுக்கு அஞ்சு பேர் போட்டால் ஏற்கனவே ஒன்றே கால் லட்சம் ஹிந்தி வாக்காளர் வந்துடுவான்.
ம்.
இந்தி வாக்காளர் ஒன்னே கால் லட்சம் பேர் யாருக்கு ஓட்டு போடுறானோ இந்தி சட்டமன்ற உறுப்பினர் வந்துடுவான்.
அதுதான் இங்க திட்டம்னு.
அதுதான் திட்டம். வேற என்ன?
அது வந்து இப்போ நான் சட்டமன்றத்துலயும் சரி எல்லா இடத்துலயும் வந்து இப்போ நாடாளுமன்றத்திலயுமே ராஜீவ் rahul gandhi அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து இது எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும்னு நினைக்கிறீங்க சார்?
ம் இல்லை, அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குல்ல, bjp இருக்குது.
ம்.
bjp எம்பிகள் மேலவை கீழவையில் சட்டத்தை பாஸ் பண்ணுற அளவுக்கு வலுவாக இருக்காங்க. இப்போ bjp rss மூளையில் உதித்த திட்டம் தான் அது.
ம்.
அவன் அவன் சிந்திச்சுட்டே இருப்பான், bjp எப்படி நிலைநிறுத்துவது, bjp எப்படி வெற்றி பெறுவது, ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜியை மாவட்ட ஆட்சியாளருக்கு கொடுத்து அதை எப்படி அமுல்படுத்துவது, இதெல்லாம் காங்கிரஸில் யோசிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சே போச்சு, பகுஜன் சமாஜ் கட்சி காணாமையே போச்சு, எதிர்கட்சிகள் ஒன்றுமே இல்லை. ஆனால் bjp ஆர்எஸ்எஸ்னுடைய வலு கூடிக்கிட்டே போகுது, அதிகாரம் அதிகமாயிட்டே போகுது, அவங்க அவ அவர்களுடைய சிந்தனை உறுதியாயிட்டே போகுது. அவர்கள் அது தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருக்கான். தேர்தல் வந்தால் சிந்திக்கிறான் காங்கிரஸ்காரன், தேர்தல் முடிஞ்சால் காணாமல் போயிடுறான். அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் நாலாயிரம் ஆண்டு கால அரசியல், இந்து மத அரசியல், இந்து மத சாக்கடை குப்பை அரசியல், இதில் சனாதனம் தான் முதல்ல நிற்கும். ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்கள், இவர்களை அதிகாரம் இல்லாதவர்களாக ஆக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த உரிமையும் போய்விடக்கூடாது, அடிமையாகவே இருக்கணும், அவன் உழைத்து கொண்டே இருக்கணும். அவன் கல்வி கேள்வி மருத்துவ கல்லூரியில் வந்துடக்கூடாது.
வேற நாட்டுல இருந்து இருக்கக்கூடியவர்களையுமே வந்து இந்த இந்த திட்டத்தின் மூலமாக அவங்களையும் வெளியேற்றுவதற்காக இப்போ சிஏஏ, என்பிஆர், இந்த மாதிரி என்ஆர்சி இது எல்லாம் வந்து இதுலயே அமல்படுத்துறது. இதெல்லாமே வந்து election commission கீழே அவங்க ரைட்ஸ் கீழே வராமே இருந்தாலும் ஃபாரின் கிரிமினல்ஸ்க்கு அனுப்புவோம், அவங்க கிட்ட உரிமையான டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அதை அந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இதை எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது எலெக்ஷன் கமிஷனுடைய உரிமை கீழே அது இல்லை, ஆனா அதை கூட நாங்க செய்வோன்றதை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைம்மா, இப்போ ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு hindutva நாடாக அறிவிக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளுபவர்கள் இங்கே இருக்கலாம், இல்லாத வெளியேறு. இது முழுக்க சனாதன கட்டுமானத்தில் அமைக்கப்படுகிற hindutva நாடு. இதை rss இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு ஆயிரம் ஆண்டு கனவு ஆட்சிக்கு வர்றது இப்போ அது வந்திருக்குது. பதினாலில் modi வந்த பிறகு இப்போ இருபத்தி அஞ்சில் ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழாவில் ஆர்எஸ்எஸ்னுடைய பல கனவு திட்டங்களை நிறைவேற்றுகிற அதிகார மையம்தான் modi.
என்ன என்னென்ன கனவு திட்டங்கள் சார்? நூறு ஆண்டு காலத்துல அவங்களுடைய கனவு திட்டங்கள்னா என்னென்ன இருக்கும்?
காங்கிரஸே இல்லாத இந்தியா,
ம்.
கம்யூனிஸ்டே இல்லாத இந்தியா, முஸ்லீம்களுக்கு அதிகாரம் இல்லாத இந்தியா. எங்கே திரும்பினையும் ராமர் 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 தான். ஆ பாபர் பூரா இடிக்கணும். கிறித்துவர்கள் சிறுபான்மை மக்களுக்கான பொது சிவில் சட்டம், இந்து மத சட்டத்தை எல்லாம் ஏற்றுக்கணும். கிறித்துவன், முஸ் முஸ்லீம், ஜைனன் எல்லாம் அதை ஏற்றுக்கணும். இந்து மத சனாதன சட்டம் மீண்டும் ஒரு வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முந்தி இருந்ததில்ல. சனாதனம் என்பது கொசவன் பையன் சட்டி செய்ய போயிடும், பார்பர் பையன் முடிவெட்ட போயிடும், செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தைக்க போயிடும். ரிசர்வேஷனே ஒழிச்சிடணுங்கிறான். ரிசர்வேஷன் என்பது நீ முடிவெட்டுற பையனை இன்ஜினியர் ஆக்கிறதா ரிசர்வேஷன். மண்பாண்ட செய்யறவுடைய பையனை டிஆர்ஓ ஆக்கிறதா ரிசர்வேஷன். அதுக்காக தான் அம்பேத்கர், பெரியார், ஜோதிபாய் புலே பல பேர் போராடி வாங்கியிருக்காங்க. எஸ்சி காட்டில் குருவி பிடிச்சிட்டு இருந்தவங்க பூரா எஸ்பி ஆக்கணும். இதுதான் எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்காக அம்பேத்கர் தொடர்ந்து சிந்திக்கிறார். ஆனால் bjp rss வந்தால் அதெல்லாம் எடுத்துருவான்.
சார், இப்போ எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் என்னதான் அது வந்து தனியா தனியான ஒரு அமைப்பா அது இருக்கு, ஆட்டோனமஸா அது வந்து செயல்பட்டு இருக்கு. அதுக்குன்னு சில சிறப்பு அதிகாரங்கள்லாம் இருக்கிற காரணத்தினால நீதிமன்றம் கேள்வி எழுப்புனா கூட அது எங்களுடைய அதிகாரம் அப்படின்றத வந்து election commission வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதுல வந்து ஒரு கோடி மக்களுக்கு வந்து வாக்குரிமையே போகுது அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே அவங்க அவங்களுடைய திட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சரி செய்யறாங்களே தவிர அது ஆனா முழுசா நாங்க வந்து நிராகரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திருப்பி வாபஸ் பெற்றுக்கிறோம் அந்த மாதிரிலாம் வந்து election commission எந்த இடத்துலயுமே சொல்லல. அப்போ இது முழுசாக அமல்படுத்திடுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, எலெக்ஷன் கமிஷனே bjp தன்னுடைய ஆதரவாளர்களை போட்டு, நீங்கள் ராஜீவ்குமார்னு ஒருத்தர், அவர் மறுபடியும் மறுபடியும் பணியை வந்து நீட்டிக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்குற, ஏன் வேறு ஆளே இல்லையா? அவருக்கு பின்னாடி நிறைய அதிகாரிகள் வே வெயிட்டிங்கில் இருக்காங்களே. இல்லை, எங்களுக்கு அவர் தான் வேணும். ஏன் rss அஜெண்டாக்களை செய்யக்கூடிய ஆட்களை அதிகாரியாக போடுறான். rss எதை சொல்லுகிறதோ கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுகிறவர்கள் தான் அதிகாரிகளாக வரணும்னு rss நினைக்குது. rss பின்னணியில் இருந்துட்டு bjp இயக்குது. bjp க்கு மேலவை கீழவை இரண்டு அவைகளிலையும் வலுவாக இருக்கான்.
சார், இப்போ முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சமர்ப்பணம் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இருபது வருஷ காலமா election commission எந்த ஒரு திருத்தங்களையும் கொண்டு வராம திடீர்னு கொண்டு கொண்டு வந்துட்டு அதுக்கு டேட்டுமே வந்து இத்தனை கோடி மக்கள் வாழக்கூடிய இடத்துல முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கொண்டு வரணும்னா அது எப்படி டைம் லிமிட்டுமே வந்து ரொம்ப குறுகிய காலத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து வேணும்னே இந்த நெருக்கடியெல்லாம் ஏற்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அவங்க சீக்கிரம் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக தானே குறுகிய காலத்தை அறிவிக்கிறாங்க.
ம். எண்பது
ஏன்னா இவர்களுடைய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, rss சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பவர்கள் வாக்களிக்கக்கூடாது. bjpக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய வாக்களிக்கக்கூடாது. rss bjp சனாதன சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர் மட்டும் வாக்களித்தா போதும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போதும். அந்த வாக்கு எங்களுக்கு எதிராக தானே வருது. அப்போ அவர்களுக்கு வாக்குரிமை அற்றவர்களாக செய்வது தான் வேலை. இப்படி தான் நடந்தது. எப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பத்தி எட்டில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டது. நாடற்றவர்களாக ஏதிலி ஏதிலிகளாகி அவனை கூட எங்கே கொடுத்தாங்க? நீலகிரியில் கொண்டு வந்து குடி வச்சாங்க. ஏன் வாக்குரிமையை பறித்தாங்கன்னா, அவருடைய வாக்கு நீங்கள் தமிழருடைய அதிகாரத்தை நோக்கி நகரும். சிங்களர்களுக்கு அது ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கும். சிங்களர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு தமிழர்கள் வாக்கு இருந்தால் தான் அது மெஜாரிட்டியாக வரும், இல்லை மைனாரிட்டியாக வந்துடும். சிங்களவர் ரெண்டு பிரிவாக பிரிச்சுட்டான்னா ரெண்டு மைனாரிட்டியாக போகும். தமிழர்கள் எந்த பக்கம் சேருகிறார்களோ அதுதான் மெஜாரிட்டியாக வரும், பெரும்பான்மையாக வரும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் பத்து லட்சம் பேரில் பல லட்சம் பேரை வாக்குரிமை அற்றவர்களாக இலங்கையில் ஆக்கலாம். இப்போ அதையே தான் யார் செய்கிறா?
பாஜக.
பாஜக செய்கிறது. பாஜகவும் சிங்களர்களும் வேறு வேறு இல்லை, ஆரியமும் பௌத்தமும் வேறு வேறு இல்லை. ஆரியமும் பௌத்தமும் திராவிடமும் மூணு சேர்ந்து தான் ஈழத்தை அழித்து ஒழிச்சு ஐம்பது ஐம்பதாயிரம் இளைஞர்களையும் அஞ்சு லட்சம் மக்களையும் கொன்றொழித்தது இந்த முக்கூட்டு தான். இதே கூட்டு தான் இப்போ பீகார்லேயும் விஸ்வரூபம் எடுக்குது.
சரி, இப்போ இலங்கை போர், ஈழ போரா இருக்கட்டும், அங்கேயாவது ஒரு சக்தி வந்து இப்போ ஏதாவது போரையாவது தொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல பாஜக வந்து அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவையும் கைப்பற்றிடுவாங்க இதே சூழல்ல போயிட்டு இருந்தான்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது அதை நோக்கித்தான் நகருது.
ம். இப்போ இதுக்கு என்ன தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுவதையே தவிர இவனுக்கு கல்வியே போய் சேரல. கல்வி போய் சேர்ந்தால் தான் அரசியல் தெரியும். அரசியல் போய் தெரியாதனால அவனுக்கு ஒன்றும் தெரியல. கல்வி மறுக்கப்படுகிறது, அரசியல் மறுக்கப்படுகிறது. சாப்பாட்டோட முக்கியம் எது? கல்வியும் அரசியல்.
ம்.
சாப்பாடு கிடைக்கணும்னா அரசியல் இருக்குது, கல்வி இருக்குது. ஒரு பக்கம் ஆயிரம் மூட்டை அரிசி பதுக்கி வச்சுருக்கான் கள்ளச்சந்தை வியாபாரி, அவனுக்கு கலெக்டர் பாதுகாப்பாக இருக்கான். அவன் சொத்து அது, அவனை போய் நீங்கள் எடுக்கக்கூடாதுங்கிறான். இங்கே பட்டியாக கிடக்கிறான். அப்போ அங்கே பதுக்கல் இருக்குது, பதுக்கலுக்கு அரசு ஆதரவு அளிக்குது. அதை உடச்சி எடுறா, அதான் புரட்சி, அதான் மக்கள் போராட்டம். அது வந்துவிடக்கூடாது. மக்கள் போராட்டம் ரஷ்யாவில் நடந்தது, சீனாவில் நடந்தது, கியூபா நடந்தது, செக்கோஸ்லோவேக்கியா நடந்தது, உலகத்தில் எல்லா நாடுகளிலும் புரட்சி நடந்தது. இந்தியாவில் நடக்கவே இல்லை. ஏன்? புரட்சியை முடி முறியடிப்பவர்கள் rss, bjp.
நேதாஜி இந்திய தேசிய இராணுவம் பெரிய புரட்சி படையை த தமிழர்களை கொண்டே கட்டி எழுப்பி கூட்டிகிட்டு வந்தார் பர்மாவுக்கு. அதை எதிர்த்து அடித்தவுடனே rss பார்ப்பான் தான். ஆ ஆங்கிலேயனோடு சேர்ந்து கொண்டு ஆங்கிலேயனை யார் எதிர்க்கிறா? நேதாஜி எதிர்க்கிறார். ஆங்கிலேயனை ஆதரிக்கிறான் வெள்ளைக்காரன். ஏன்? ஆங்கிலேயனை விட அபாயகரமானவர் நேதாஜி. ஏன்? நேதாஜி வந்து சனாதனத்தை உடைச்சிருவார், சாதியை உடைச்சிருவார், சங்கிகளை உடைத்து விடுவார். வெள்ளைக்காரன் கூட உடைக்க உடைக்க மாட்டேங்கிறான், பயந்துட்டு இருக்கான். ஆனால் நேதாஜி என்ன பண்ணுவார்? உடைச்சி எரிஞ்சிருவார். அதனால் அவர் சைபீரிய பாலைவனத்தில் மனநோயை மனநோயாளியாக்கி கொல்லப்பட்டார். இதான் வரலாறு. இதை எந்த ஊடகம், எந்த அயோக்கிய பயலுக பார்ப்பன பத்திரிகைலாம் இன்னைக்கு வரைக்கும் இரு இருட்டடி பண்ணிகிட்டே வரலாம். இதுதான் இந்தியா.
election commission மற்றும் தேர்தல் சூழல் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.